இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான முக்கியமான தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்று வந்தது. அந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி அந்த தொடரை சமன் செய்தது. அதற்கு பிறகு பயிற்சி போட்டிகளாக ஒருநாள் தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்ற ஒருநாள் தொடரை பார்த்தால் அந்த ஒருநாள் தொடரில் நடைபெற்ற 5 போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி 5 போட்டிகளிலுமே வெற்றி பெற்று தொடரை முழுவதுமாக கைப்பற்றியிருந்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது விஸ்வரூபமாக இருந்தது. இப்போது அதனைத் தொடர்ந்து T20 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய T20 போட்டி ஒன்றில் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் மிரள வைத்திருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, அப்படி ஒரு அசாத்திய சம்பவத்தை செய்திருக்கிறது இந்தியா. இந்த T20 போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்திருந்தது இந்திய அணி. இந்த போட்டியில் இந்திய அணியின் இளம் வீரர்கள் நிறைய பேர் விளையாடியிருந்தனர். இது ஒரு பயிற்சி போட்டியாக நடைபெற்றதால் ஏறக்குறைய நிறைய இளம் வீரர்கள் இந்த போட்டியில் களமிறங்கியிருந்தனர். அந்த வரிசையில் கொல்கத்தா அணியின் நட்சத்திர கிரிக்கெட் வீரராக திகழும் ரிங்கு சிங் இந்த போட்டியில் இந்திய அணிக்காக களமிறங்கியிருந்தார். அப்படி களமிறங்கிய இவர் இந்த போட்டியில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை அசால்ட்டாக செய்திருந்தார். அது என்னன்னா, இவர் மொத்தமாக இந்த போட்டியில் 17 சிக்சர்களை விளாசியிருந்தார். எப்படி 17 சிக்சர்கள்? அந்த 17 சிக்சர்களில் இவர் அடித்த 11 சிக்சர்களை மட்டும் கிரிக்கெட் ரசிகர்களால் இனிமேல் மறக்கவே முடியாதுங்க. அதற்கு காரணம், இவர் அடித்த அந்த 11 சிக்சர்களும் மைதானத்தை கடந்து ரோட்டுக்கே சென்று விழுந்துவிட்டது. அதாவது அந்த பந்துகள் தொலைந்தே விட்டது. அந்தளவுக்கு அதிரடியாக விளையாடியிருந்தார் ரிங்கு சிங். அதாவது இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் குறிப்பாக T20 போட்டிகளை பொறுத்தவரையில் மைதானத்தை கடந்து செல்வது என்பது ஒரு போட்டியில் ஒரு முறை நடப்பது என்பதே அரிதுதான். சர்வதேச T20 போட்டிகளில் கூட மைதானத்தை விட்டு வெளியே சென்ற பந்துகள் தொலைந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் இதுவரை கிடையாது. அதே சமயம் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் BBL league தொடர்களில் கூட ஒரு சில வீரர்கள் ஒரு சில போட்டிகளில் மைதானத்தை கடந்து பந்துகளை அடித்து தொலையும்படி விளையாடியிருக்கின்றனர். ஆனால் அதுவும் கூட பந்துகள் தொலைந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் ஒரு பந்து இல்லைங்க, 2 பந்து இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக 11 பந்துகளை மைதானத்தை விட்டு தூக்கி அடித்து பந்துகளை தொலைத்திருக்கிறார் ரிங்கு சிங். ஆக இந்த விஷயம் என்பது இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் அதிர வைத்திருக்கிறது. அதுவும் கடந்த சில மாதங்களாகவே ரிங்கு சிங்கின் ஃபார்ம் என்பது அவ்வளவாக எடுபடவில்லை. கொல்கத்தா அணிக்காக இவர் கடைசி ஓவரில் 5 சிக்சர்களை பறக்கவிட்டு வெற்றியை பெற்றுக் கொடுத்த அந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு சில மாதங்கள் மட்டுமே இந்திய அணியிலும் சிறப்பாக விளையாடியிருக்கிறார்.
அதற்கு பிறகு ஒரு சில போட்டிகளில் இவர் தொடர்ந்து சொதப்பியதால் இவருக்கு இந்திய அணி அடுத்தடுத்து வாய்ப்புகளை கொடுக்க மறுத்துவிட்டது. அதன் பிறகு இப்போதுதான் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதுவும் இந்த தொடருக்கு பிறகு இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரில் பங்கு பெற இருக்கிறது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியுடன் ஒரு சில போட்டிகளில் இந்திய அணி விளையாடவும் இருக்கிறது. ஆகவே இந்த ஆசிய கோப்பை தொடர் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். அதே சமயம் சுப்மன் கில் தலைமையிலான தற்போதைய இந்திய அணி இங்கிலாந்து நாட்டில் சிறப்பாக விளையாடி வந்தது. குறிப்பாக டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக விளையாடியது. அதற்கு பிறகு ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி அதைவிட திறமையாக விளையாடி காட்டியது. ஆகவே இதை மனதில் வைத்துதான் இப்போது இளம் வீரர்களை நம்பி இந்த ஆசிய கோப்பையில் இந்திய அணி களமிறங்க முடிவெடுத்துள்ளது. அதன் காரணமாகவே இளம் வீரர்களை இந்த பயிற்சி போட்டிகளில் இந்திய அணி இப்போது பயன்படுத்தியும் வருகிறது. இந்திய அணி எடுத்த இந்த யோசனைக்கு வலு சேர்க்கும் விதமாக இப்போது இந்திய இளம் வீரர்களும் நடந்து வரும் T20 போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அதற்கு ஒரு உதாரணம்தான் ரிங்கு சிங்கின் இந்த ஒரு அதிரடி ஆட்டம். ஆகவே எப்படி பார்த்தாலும் இனிமேல் வரப்போகிற காலங்களில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா போன்ற வீரர்கள் இல்லை என்றாலும் கூட இந்திய அணி மிகப்பெரிய வெற்றிகளையும் தொடர்ச்சியான வெற்றிகளையும் பெறுவது என்பது உறுதிதான். இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டுமென்றால் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜாஸ்பிரித் பும்ரா போன்ற வீரர்கள் இல்லை என்றால்தான் இந்திய அணி இனிமேல் சிறப்பாக விளையாடும் என்று கூட சொல்லிவிடலாம். அதற்கு ஒரு உதாரணம்தான் நடந்து முடிந்த இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர். இந்த தொடரில் 5 போட்டிகள் நடைபெற்றது. இதில் 3 போட்டிகளில் ஜாஸ்பிரித் பும்ரா விளையாடியிருந்தார். அப்படி இருக்கும்போது ஜாஸ்பிரித் பும்ரா விளையாடாத மீதி 2 போட்டிகளில் மட்டும்தான் இந்திய அணி வெற்றி பெற்றது. அந்தளவுக்கு இந்திய அணியின் இளம் வீரர்களின் செயல்பாடு நேர்த்தியாக இருந்தது. அதேபோல பும்ரா பங்கு பெறும் ஆட்டங்களில் பும்ராவை நம்பியே இந்திய அணி விளையாடி வந்தது. அதனால் மற்ற பவுலர்கள் அவர்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்தினார்களா என்ற சந்தேகங்களும் எழுந்தது. அது மட்டுமில்லாமல் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்கள் இனிமேல் இந்திய அணியில் விளையாடினாலும் அது இந்திய அணிக்கு அவ்வளவு பெரிதாக கை கொடுக்காது. அதற்கு காரணம் இந்திய அணியில் தற்போது தலைமை பயிற்சியாளராக இருக்கும் கௌதம் காம்பீர் தாங்க. இவர் பயிற்சியாளர் பதவிக்கு வந்ததற்கு பிறகுதான் இந்திய அணியில் பல கட்டுப்பாடுகள் வந்தது. அதனால்தான் அவசர அவசரமாக டெஸ்ட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வையும் அறிவித்திருந்தனர் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும். அதாவது விராட் கோலிக்கும் கௌதம் காம்பீருக்கும் ஏற்கனவே ஆகாது. இப்போது இவர் பயிற்சியாளராக வந்து புது புது கட்டுப்பாடுகளை விதித்ததால் ரோஹித் சர்மாவுக்கும் இவருக்கும் கூட பகை என்பது வளர்ந்துவிட்டது. ஆகவே இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கௌதம் காம்பீரை சமாளித்து கொண்டு இந்திய அணியில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சிறப்பாக செயல்பட முடியாது என்பதுதான் கிரிக்கெட் விமர்சகர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. ஆக இவை அனைத்தையும் மனதில் வைத்துதான் இப்போது இளம் வீரர்களை இந்திய அணிக்காக கட்டமைக்கும் விதத்தில் அவர்களுக்கான வாய்ப்பை தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறது இந்திய அணி.
அப்படிப்பட்ட இந்த ஒரு வாய்ப்பில்தான் நம்ம ரிங்கு சிங் மிரட்டலாக விளையாடியிருந்தார். மேலும் இது மட்டுமில்லாமல் இதற்கு முன்பு நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் மற்ற இளம் வீரர்களான சூரியவன்சி, சாய் சுதர்சன், நிதிஷ்குமார் ரெட்டி, துருவ் ஜூரல் என இவர்களும் சிறப்பாக விளையாடியிருந்தனர். ஆகவே இந்திய அணியின் இளம் படை என்பது இப்போது எதற்கும் தயாராகவே இருக்கிறது. இந்தளவுக்கு தயார் நிலையில் இருக்கும் இந்திய அணியின் இளம் படை இப்போது அடுத்து நடக்க இருக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் மட்டும் சிறப்பாக விளையாடிவிட்டால் கண்டிப்பாக இனிமேல் சீனியர் வீரர்களுக்கு இந்திய அணியில் இடமே இல்லை என்று உறுதியாக சொல்லிவிடலாம். அதே சமயம் இன்னும் ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலை BCCI வெளியிடவில்லை. ஆக ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெற வேண்டும் என்று இந்திய இளம் வீரர்கள் பலரும் அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் ரிங்கு சிங்கின் இந்த ஒரு அதிரடி ஆட்டத்தால் இவருக்கு ஆசிய கோப்பை தொடரில் வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல 14 வயது சிறுவனான சூரியவன்சியும் இந்திய அணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு சிலரோ 14 வயதில் இவரால் இந்திய அணியில் விளையாட முடியாது என்று விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். ஆனால் ICC விதிமுறைகளின்படி பார்த்தால் ஒரு அணியில் ஒரு வீரர் இணைந்து விளையாட வேண்டுமென்றால் கண்டிப்பாக அவருக்கு வயது என்பது தடையே கிடையாது. எத்தனை வயது இருந்தாலும் திறமை இருந்தால் சம்பந்தப்பட்ட அணியில் சம்பந்தப்பட்ட வீரர் விளையாடலாம். அவ்வளவு ஏன், 1996வது வருடத்தில் ஹசன் ராசா என்ற பாகிஸ்தான் வீரர் 14 வயதில் பாகிஸ்தான் அணிக்காக களமிறங்கியிருந்தார். அப்படி இருக்கும்போது அதே 14 வயதில் இந்திய அணிக்காக சூரியவன்சி விளையாடுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடர்களை பொறுத்தவரையில் சூரியவன்சியின் அதிரடி ஆட்டம்தான் இந்திய அணியின் முக்கியமான வெற்றிகளுக்கு காரணமாக அமைந்தது. அதே சமயம் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கும் இந்த தொடரில் விளையாடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதல் டெஸ்டில் சொதப்பினாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் தேவையான இடங்களில் தேவையான ரன்களை எடுத்துக் கொடுத்து இந்திய அணியின் வெற்றிக்கு மிகவும் உதவியிருந்தார் சாய் சுதர்சன். ஆகையால் இவரும் ஆசிய கோப்பை தொடரில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகியிருக்கிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.